எல்லா மந்திரவாதிகளும் இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி தான் லட்ச லட்சமாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. யா எந்த மந்திரவாதியாவது உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி காமிச்சு உடம்புல மாட்டு கொழுப்பை வச்சு செய்வினை செஞ்சுருக்காங்க, பன்னி கொழுப்பை வச்சு செய்வினை செஞ்சுருக்காங்க, உன் குடும்பத்தையே அழிக்கிறதுக்காக, உன் பக்கத்து வீட்டுக்காரன், எய்த்த வீட்டுக்காரன், கடன் வாங்கினவன், கடன் கொடுத்தவன், உங்களுக்கு பிடிக்காத எதிரிகள் எல்லாருமே உங்களுக்கு செஞ்சு வச்சுருக்கான்னு சொல்லி இந்த மாதிரி எடுத்து காமிப்பாங்க. பாருங்கள், மாட்டு கொழுப்பு மாதிரி வந்துருச்சா? நல்லா பாருங்கள். இதுதான் உங்களுக்கு செய்வினை இருக்குது அப்படின்னு சொல்லி ஏமாற்றி லட்சக்கணக்கில் காசு வாங்கியிருக்காங்க. அப்படியே கொழுப்பு மாதிரி தெரியுதா? கொழுப்புனால் செய்யப்பட்ட செய்வினையை ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கட்டு, உன்னை நான் சரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி காமிச்சு நிறையா மந்திரவாதிகள் இன்றைக்கும் இப்போ போன வாரம் கூட நம்ம தேடி ஒரு படித்த அவர் வந்து பார்த்திங்கன்னா பிஹெச்டி படித்த ஒரு ஆசிரியர் இந்த மாதிரி கே கேரளாவுக்கு போய் மூணு லட்சம் கட்டி செய்வினை எடுக்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரி அவங்க செஞ்சு காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி யாரும் எந்த மந்திரவாதி செஞ்சாலும் அதை நம்பாதீங்க. இது முழுக்க முழுக்க ஏமாத்துகிற வேலை மட்டும்தான். உண்மையான செய்வினை அப்படிங்கிறது அது வேறு. அதெல்லாம் செஞ்சோம்னாலே ஒரே வாரத்துலேருந்து உங்களுக்கு உடலில் வந்து நிறையா சில பேருக்கு கை கால் வீங்கிக்கணும், கை கால் விளங்காமல் போகும், கண் ஒரு சைடு பாதிக்கப்படும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு செய்வினை இருக்குதுன்னு அர்த்தம். அது இல்லை அப்படின்னா உங்களுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது. அதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி எப்போ வேணாலும் உங்கள் சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். என்னால் முடிஞ்ச உதவியை நான் கால பைரவர், நம்ம வரம் தரும் கால பைரவருடைய அருள்னால உங்களுக்கு நான் செஞ்சு தருவேன். அதனால் எப்போ வேணாலும் பொதுமக்கள் யாரும் என்னை தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.